வணக்கம். பரிகாரங்கள் பலிக்குமா பலிக்காதா? ரெண்டு விதமாக அது வந்து யோசிக்கிறாங்க எல்லாம் மனிதர்கள். சிலர் சொல்கிறாங்க பரிகாரம் பலிக்கும்னு, சிலர் சொல்கிறாங்க பரிகாரம் பலிக்காது அப்படின்னு. இதில் எது உண்மை? நம்ம எல்லாருமே பரிகாரங்கள் செய்கிறோமா செய்யலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பரிகாரங்களை செய்கிறோம். இப்போ ஒரு ஏஜ் அட்டன் பண்ணுற ஃபங்க்ஷன் இருந்தால் அதுக்கு வந்து அந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பரிகாரம் தான். திருமணத்துக்கு முகூர்த்த நாள், பூஜை, கிரகப்பிரவேச கணபதி ஹோமம், இந்த அதுக்கு பூஜைகள், அவ்வளோ ஏன் இறப்பு சார்ந்த இறுதி சடங்கு, காரியம், பால் இது பண்ணுறது, இறுதி பால், எல்லாத்துலேயுமே நம்ம பரிகாரம் செய்கிறோம் தான். ஆனால் இப்படி பண்ணுறவங்க சொல்கிறாங்க பரிகாரம்லாம் வந்து பலிக்காது, சிலர் சொல்கிறாங்க பரிகாரம்லாம் பலிக்கும்ன்ட்டு. இது பரிகாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து இருக்காருன்றது நம்பிக்கை, கடவுள்ன்ற ஒரு சக்தி இருக்குன்றது நம்பிக்கை. இதை நோக்கி தான் மனித சக்தி இயங்குது. இப்போது இந்த கடவுள் இருக்காருன்னு நம்ப நம்புறதுக்கு காரணம், நம்மளை மீறி ஒரு சக்தி இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு இனம் புரியாத கவலை, கஷ்டம், கண்ணீர் இந்த மாதிரி வர நேரங்களில் திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்ற மாதிரி நம்மளை மீறி ஒரு கடவுள் இருக்கார், சக்தி இருக்காருன்னு அந்த நம்பிக்கையில் தான் நம்ம வாழ்க்கை ஓடுது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் தோத்தாலும், அடிபட்டாலும், கஷ்டப்பட்டாலும், வலி வேதனையாக வாழ்ந்தாலும், கடன் சுமையில் இருந்தாலும், ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும், டாக்டருங்க என்ன சொன்னாலும் அதை தாண்டி டாக்டரே சொல்கிறாரு இதுக்கு மேலே கடவுள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது எல்லாமே நம்பிக்கை சார்ந்து தான் நம்ம வாழணும் வாழணும். அப்போது எத்தனையோ லேடிஸ்க்கு கோயில் தான் வந்து வரப்பிரசாதம். ஏன்னா லேடிஸ்க்கு வந்து முக்கியமாக அந்த ஹார்மோன்ஸ் டெய்லி மாறிட்டே இருக்கும். அப்போ வந்து நிறைய குழப்பங்கள், கஷ்டங்கள், நிறைய பாரத்தை சுமப்பாங்க. பாசம், கடமை, பொறுப்பு ஜென்ஸுக்கும் இருக்குது. லேடிஸ் கூடவே இந்த ஹார்மோன்ஸ் இது இம்பேலன்ஸ் ஆகிறதால, இல்லை ரீசைக்கிள் ஆகிறதால அவங்க அந்த கோயிலுன்னும் போது ஒன்றும் இல்லை. நேற்று கூட பாருங்கள், முருகர் கோயிலில் தைப்பூசத்துக்கு அவ்வளோ பேர் காவடி எடுக்கிறாங்க, எல்லா கோயிலும் கூட்டம் இருக்குது. என்னென்னா ஏதாவது ஒரு கடவுள் நம்மளுக்கு அருள் புரிவாரா, நம்மளை காப்பாற்ற மாட்டாரான்ற அந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கை சார்ந்தது தான் ஜோதிடத்தில் வந்து பரிகாரங்கள். பரிகாரங்கள் பலிக்குமா பலிக்காதானா ஆதி காலத்துலேருந்து பரிகாரங்கள் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நவீன காலத்தில் பரிகாரம்லாம் பண்ணால் சரியாயிடுமான்னு சொல்லுவாங்க. பரிகாரங்கள் நம்ம உணர்ந்து பண்ணும்போது ஜாதகத்திலேயே இருக்கும், இதுக்கு ரெமெடி இருக்குது, இதுக்கு தீர்வு இருக்குது. ஒருத்தர் ஆயுள் முடிய போகுது அப்படின்ற போது அது என்ன பரிகாரம் இருந்தாலும் சரியாகாது. இன்னொருத்தருக்கு கண்டமாக இருக்கும் ஆயுள், அவர் பரிகாரம் பண்ணால் சரியாகும்னு இருக்கும். அவர் அந்த ஜாதகத்தில் இருக்கும், இன்னார் சொல்லி அதை இவர் கர்மா அடிப்படையில் இவர் பண்ணால் இவருக்கு சரியாகும்ன்றது விதியாக இருக்கும். அப்போ எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் தான், விதி வழி. அது விதியை மதியால் வெல்லவே முடியாது. ஆனால் விதி வழி மதி போகலான்னு சொல்லுவோம். அப்போ பரிகாரங்கள் கூட ஜாதகத்திலே தான் இருக்கணும்.
ஒரு கேள்வின்னு ஒன்று கேட்டால் நிச்சயம் அந்த கேள்விக்கு விட இருக்குது, கேள்விக்குள்ளேயே பதில் இருக்குது. அதே மாதிரி ஜோதிடத்துக்குள்ளேயே பரம ரகசியங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. சிலதுக்கு பரிகாரம் பண்ணாலும் சரியாகாது, சிலதுக்கு பரிகாரம் பண்ணால் சரியாகும். இது நம்ம ஆராய்ந்து உணர்ந்து சொல்கிற ஜோதிடர்களுக்கும் கடவுளோட அருள் இருக்கும், வாக்கு பலிதம் சிலருக்கு இருக்கும். அவர் நல்லது சொன்னால் பலிக்கும், அவர் கெட்டது சொன்னால் பலிக்கும்னு அந்த ஜோதிடருக்கே இருக்கும். அவர் ஜாதகத்தில் இருக்கிறது தான் வேலை செய்யும். பல ஆயிரம் பேருக்கு ஒரு தீர்வு கொடுப்பாரு அப்படின்றதுலாம் அங்கே இருக்கும். அப்போ பரிகாரங்கள் வந்து சூட்சும பரிகாரம், சித்த பரிகாரம், இறை பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. தான தர்மங்கள், கோயில் பூஜை, புனஸ்காரம், மந்திர உபாசனைகள், இது ச தியானம், அடுத்தது வந்து மூச்சு பயிற்சி, யோகா, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களில் வந்து நம்ம வந்து சரி பண்ணிக்க முடியும். ராசிக்கல், பெயர் மாற்றம், எந்த கடவுளை கும்பிடணும், எந்த ஊரில் இருக்க சாமியை கும்பிடணும் அப்படின்லாம் நம்ம ஜோதிடத்துல எல்லாம் மறைபொருளாக இருக்குது. இதை வந்து உணர்ந்து ஆராய்ந்து சொல்கிறவங்க சிலர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம நம்ம அவங்க பார்வையில் நம்ம படும்போது, அவங்க சொல்லும்போது அந்த பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது அது நடக்கும். இது ஒரு விஷயம். சிலர் வந்து நம்மளை ரொம்ப நம்புவாங்க. இவர் சொன்னால் நடக்கும், இவர் சொன்னால் பலிக்கும், இவர் சொல்கிற பரிகாரம் செஞ்சால் அப்படியே நடந்திருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு நூறு பேரில் ஒரு இருபது பேருக்கு நடந்திருக்கும். இந்த இருபது பேரும் இரநூறு பேருக்கு அதை சொல்லும்போது இரநூறு பேரும் அதை நம்புவாங்க. எப்படி கோயிலுக்கு போனால் சாமி கிட்ட எல்லார் மனமும் குவியுது, அந்த எண்ணெய் அலைகள் ஃபுல்லாக அப்படியே குவியுதாங்க மூலவர்கிட்ட, சாமி கிட்ட. எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்க இல்லையா? அப்போ அங்கே வந்து அந்த எண்ணெய் அலைகள் போயிட்டு அங்கே ஒரு எனர்ஜி கிரியேட்டாக ஒரு தெய்வ சக்தி உருவாகுது இல்லையா? அது மாதிரி சில ஜோதிடர்கள் பாசிட்டிவாக பேசுவாங்க, பாசிட்டிவாகவே நினைப்பாங்க, பாசிட்டிவாகவே வாழ்வாங்க. அந்த மாதிரி ஜோதிடர்களை போய் அவங்க பரிகாரம் சொல்லும்போது பலிக்கும். இந்த பரிகாரம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஜோதிடர்கள் வந்து பணத்தை மையமாக கொண்டு இதனால் இந்த பரிகாரம் பண்ணால் நம்மளுக்கு இவ்வளோ காசு வரும், இதனால் நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற பரிகாரங்கள் வந்து ஜோதிடருக்கு நல்லது. ஆனால் வரவங்களோட கஷ்டம் உணர்ந்து அவங்க பாவம் அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும், நம்மள மாதிரி தானே அவங்களும், நம்மள மாதிரி தானே அவங்களுக்கும் வலி வேதனை, நம்மள மாதிரி தானே கஷ்டம், அந்த உணர்வோட அவங்களுக்காக என்ன கண்ட வாழ்க்கையில் இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இல்லை, நம்ம கற்ற இந்த ஞானத்தை ஒரு பாசிட்டிவ் டூலாக நாலு பேருக்கு நல்லது சொல் செய்யறதுக்காக நடக்கிறதுக்காக நாம் நம்பி செய்யும் போது அந்த இறைவன் அந்த ஜோதிடருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார், அதை கேட்குறவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவார். எந்த அளவு ஆசீர்வாதம் பண்ணுவார்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையும் கடவுள் ஆக முடியாது. ஆனால் எண்பது சதவீதம் நம்ம எண்ண தூய்மையாலும் அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தாலையும் நம்ம சொல்கிற பரிகாரங்கள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அவங்கள காப்பாற்றுது. இது உண்மைதான்.
அந்த பரிகாரங்கள் எப்படி இருக்கணும்னா மிக எளிமையாக இருக்கணும். அது ஆழமான அந்த மூலம் இருக்கணும், ஆதி மூலம் இருக்கணும். அது வந்து சொல்லுவாங்க, என்ன நோயோ அதுக்கு அதுக்கு தலைவலிக்கு காரணம் வயிற்றில் இருக்க கர்ப்பப்பை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த நோய்க்கான காரண காரியங்களை காரணிகளை கண்டுபிடிச்சி அதிலிருந்தே ஆஸ்ட்ரோலாஜிக் ஜோசியத்தில் இருந்தே, அந்த கட்டத்துக்குள்ளே இருந்தே, இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்தே, அந்த நட்சத்திரத்துக்குள்ளே இருந்தே, அந்த கிரகத்துக்குள்ளே இருந்தே, அந்த நூற்றி எட்டு பாதங்களுக்குள்ளே இருந்து அந்த பார்வை சேர்க்கை இதெல்லாம் நம்ம வச்சு அதை உணர்ந்து பிரபஞ்சத்துலேருந்து இந்த கட்டத்தை வச்சு பார்த்து அதுலேருந்து எளிமையான பரிகாரங்களை கூடுமான வரைக்கும் இடைத்தரகர் வைக்காமல், மீடியேட்டர் வைக்காமல் அவங்களையே பண்ண வைக்கும்போது, ஒரு மலர் பூஜை பண்ணுங்க, ஒரு அன்னதானம் பண்ணுங்க, இந்த இடத்துல போய் இந்த காசை கொடுங்க, இந்த தீர்த்தத்தை வச்சு நீங்கள் குளிங்க, இந்த மாதிரி நம்ம சொல்லும்போது வாஸ்துலேயும் சரி ஜோதிடத்துலேயும் சரி நூற்றில் எண்பது சதவீதம் அவங்க நம்பி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஜோதிடத்துலேயே இருக்குது, உனக்கு தீர்வு இருக்குது. இன்ன நம் யாரை தேர்ந்தெடுக்கிறது பிரபஞ்சம் இறைவன்னா அந்த ஜாதகமே தேர்ந்தெடுக்கும். கெட்ட வழியில் போய் கஷ்டப்படுறதுக்கு யாருன்னா காட்டும், நல்ல வழியில் வந்து நல்லதாகிறதுக்கு யாருன்னா காட்டும். இதெல்லாம் இறை செயல். அவனன்றி ஓரணும் அசையாது. அப்போது பரிகாரங்கள் நானே சொல்லுவேன், பரிகாரங்கள்லாம் பலிக்குமா, எல்லாமே ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் ஃபிக்ஸடுன்னு சொல்லுவேன். அதே நானே தான் சொல்கிறேன், பரிகாரம்லாம் பலிக்கும்னு அந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு இருக்கணும், சொல்கிறவங்களுக்கு இருக்கணும். இந்த ஜாதகருக்கும் அவங்களுக்கும் மேட்ச் ஆகணும், ஒரு இணக்கம் இருக்கணும், ஒரு பாண்டிங் இருக்கணும். எங்கேயுமே போய் நடக்கலை, இவர்கிட்ட போனால் நடக்கும்னு வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நடக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம யாரையும் ஏமாற்றாமல் சொல்லும் போது பலன்களை உண்மையை முதல்ல எடுத்து சொல்லிடணும், ஒரு ஹிண்ட்டு கொடுத்துடணும். உங்களுக்கு இப்படி தாங்க இருக்குது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குது, உங்கள் வயிறு ப்ராப்ளம் இருக்கும், உங்களுக்கு முட்டி வலி இருக்கும், எப்பயுமே இருக்கும். ஆனால் இதை உணர்ந்து போகும்போது கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுவார். இதை உணர்ந்து போய் கடவுள்கிட்ட வணங்குங்க. உணராமல் போய் நீங்கள் ஆயிரம் கோயில் போனாலும் உங்களுக்கு வந்து அது சரியாகாது. நம்மளுக்கு வந்து நிறைய வாக்குவாதம் சண்டை வரும்னு இருந்தால் நீங்கள் மன அமைதியாக இருங்க, நீங்கள் உங்கள் வாக்குவாதம் பண்ணாதீங்க, நீங்கள் அமைதியாக விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் அவங்க பரிகாரங்களுக்கு போய் இந்த சாமியை பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லும்போது அப்படியே நடக்குது. எண்பது சதவீதம் இது நடக்கிறது உண்மை. இறப்பு ஆரோக்கியத்தோட தன்மைகளை மாற்ற முடியாது, இது பிறக்கும் போதே தீர்மானிக்கப்படுது. மற்ற விஷயங்கள் உயர்வு தாழ்வு ஏற்ற இறக்கம் வலி வேதனை இதெல்லாம் கையாளுற விதம், இதுலேருந்து மீண்டு வர விஷயம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மாறக்கூடிய தன்மை பரிகாரங்கள் இருக்குது. சிலர் பேச்சை கேட்டாலே அது பரிகாரமாக இருக்கும், சிலர் பேச்சை வந்து உணர்ந்தாலே பரிகாரமாக இருக்கும், சிலர் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ நம்பிக்கை ஆத்மாத்மா பண்ணாலே பரிகாரமாக இருக்கும். இன்னொன்று, அந்த மாதிரி நல்லோர் வாக்கு நீங்கள் கேட்கும்போது பண்ண முடியாது சிலரால். ஏன்னா அங்கே தீர்வு கிடைக்காது, அவங்கள பார்க்க முடியாது ஒன் இயராக. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சில இந்த நிறைய பேர் இருக்காங்க, இப்படி நடக்குது எங்களால் பார்க்கவே முடியல, ஃபாலோ ஒன் இயராக ட்ரை பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு ஒன் இயராக வேலையே இருக்காது, ஒன் இயராக ஒரே ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருக்கும், ஒன் இயராக வேலை வெட்டி இல்லாமல் இருக்குது, பொருளாதார சிக்கல், கடன் இப்படி இருக்குது. பார்க்கும்போது அப்போ கடவுள் தானே எல்லாம் பண்ணுறது.
எல்லாமே நம் நம் நம்ம பேசுறது சொல்கிறதுலாம் கூட கடவுள் செயல் தான். இந்த நிலையிலேருந்து பார்க்கும்போது பரிகாரம்னு ஒன்று இருக்குன்னா இழப்பதற்கு ஒன்றுமில்லை. நம்ம சிம்பிளான பரிகாரங்களை பண்ணும்போது, நமக்கு நாமே பண்ணும்போது நான் சொல்கிற மாதிரி இழப்பதற்கு ஒன்றுமில்லை. அப்போ ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? கல்யாணமே ஆகலையா, யார் எத்தனை இங்கே போனால் ஏமாத்துனாங்க அங்கே போனால் ஏமாத்துனாங்கன்னா அது வேற. எங்கே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், எங்கே ஏமாத்தாமல் சொல்கிறாங்களோ, எங்கே நல்லதாக சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஜோதிடர்கிட்ட போகணும். அவங்களுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, தனக்கு எல்லாம் தெரியுன்ற இருக்கக்கூடாது. எப்பவுமே சிம்பிளாக இருக்கிற ஜோதிடராக பார்த்து நீங்கள் ஃபெமிலியராக இருக்கவங்ககிட்ட போகிறீங்க. எப்பவுமே அது தப்பு. ஆற்றல் களம்னுவாங்க. எப்பவுமே ஆற்றல் களம்னா நம்ம சொல்கிறது ரிசல்ட்டில் தான் தெரியும். நல்ல ஜோதிடரை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்க முடியும், எப்படி உணர முடியும்? நம்ம பர்சனலாக போய் அவங்களுக்கு ஒன் டு ஒன் உட்காந்து பேசுகிறோம் இல்லைங்களா, இல்லை ஃபேமிலியோட பேசுகிறீங்களா, அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதை அதை யோசிங்க. எத்தனை ஜோசியர்கிட்ட போகிறோம், எத்தனை பேர் வீடியோவில் வராங்க, எத்தனை பேர் ஃபேமஸாக இருக்காங்க அப்படின்னா ஃபேமஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த காலத்தில் சித்தருங்கெல்லாம் எங்கேயோ இருப்பாங்க மூலையில், அவங்கள யாருக்குமே தெரியாது. அவங்க ஜஸ்ட்டு கையை வச்சாலே நம்ம உடம்புலாம் அப்படியே ஷாக் அடித்த மாதிரி ஆகும், ஒரு பாவ விமோச்சனம் மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் அவங்கள யாருமே நம்மளால் கூட பார்க்க முடியாது. அப்போ சக்தின்றது மறைபொருள் மாதிரி. நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அப்போ நம்ம உணர்வு எப்படி இருக்குது, நம்ம மனம் எப்படி இருக்குது, நம்ம என்ன மாதிரி போனாங்க, வெளியே வரும்போது எந்த மாதிரி வரும், இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நல்லோர் தீயோர். இந்த சக்தி எங்கே உணர்றீங்களோ அவங்க சொல்கிற பரிகாரங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இதை தாண்டி இறைவன் செயல் எல்லாமே கடவுள் போட்ட கோலம்தான், எல்லாமே மனுஷங்க தான். மனிதர்களே சில ஆரோ சில எக்டோபிளாசம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த உணர்வு ரீதியாக ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம் இதெல்லாம் தூய்மையாக பாயும் போது அவங்களுக்குள்ள ஒரு தன்னை அறியாமல் ஒரு வார்த்தை, ஒரு சிந்தனை யோசித்து பேச மாட்டாங்க. நல்ல ஜோதிடர்கள் உங்களோட வெல்விஷராக இருப்பாங்க. நல்ல ஜோதிடர்கள் நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்திட்டே இருப்பாங்க. நல்ல ஜோதிடர்கள் உங்கள் வலி வேதனையை உணர்வாங்க. நல்ல ஜோதிடர்கள் நல்ல விஷயங்களையே சொல்லுவாங்க. முடியாத விஷயத்தை மட்டும் ஆமாம் இது முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் பரிகாரங்களை நீங்கள் எளிமையாக, நஷ்டங்கள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் எளிமையாக பண்ணுற பரிகாரங்களால் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. அந்த மாதிரி பரிகாரங்களை யார் சொன்னாலும் முயற்சி செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நானும் இந்த பதிவை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரையும் வேண்டிக்கிறேன். பரிகாரங்கள் நிச்சயம் நல்லது பண்ணும். எளிமையான பரிகாரங்கள் நிச்சயம் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு அறிவுபூர்வமாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.